வாழ்க வளமுடன். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் நம்ம வரைபட பயிற்சி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வரலாறு பகுதியில் தமிழ் இந்தியா மற்றும் உலக வரைபடம் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி புவியியல் பகுதியில் இந்தியா மட்டும் பார்த்தோம். நிறைய மாணவர்கள் தமிழ்நாடு வரைபடத்தை வந்து வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கியிருந்தாங்க. ஸோ ஒருவேளை அரசு பொதுத் தேர்வில் இந்திய வரைபடம் கொஞ்சம் டஃப்பாக கேட்டாங்க அப்படின்னா அப்போ தமிழ்நாடு வரைபடம் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும், சரிங்களா? அதனால் தமிழ்நாடு வரைபடத்தை வந்து நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாணவர்களும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அதற்காகத்தான் இந்த பதிவு. பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றிலையும் நம்ம எட்டு எட்டு இடங்கள் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட அஞ்சு வரைபட பயிற்சியாக தமிழ்நாடு வரைபட பயிற்சி பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் புவியியல் பகுதியில் கொடுத்துருக்கோம். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலு, சரிங்களா? ஃபஸ்ட் ஒன் சோழமண்டல கடற்கரை. சோழமண்டல கடற்கரை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்திய வரைபடத்தையும் கேட்பாங்க. அடுத்து மன்னார் வளைகுடா குறிச்சிருக்கோம், மன்னார் வளைகுடா. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்திய பெருங்கடல் கீழே இருக்கும். அடுத்து பருத்தி விளையும் பகுதி நல்லா பெருசாக ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கோம். பழனி குன்றுகள், பழனி ஹில்ஸ் வாங்க. தொட்டபெட்டா சிகரம், தமிழ்நாட்டின் உயரமான சிகரம் தொட்டபெட்டா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா தேயிலை விளையும் பகுதி, இங்கனக்குள்ளேயே காப்பி விளையும் பகுதியும் இருக்குது. தேயிலை விளையும் பகுதி நீங்கள் எழுதிக்கலாம். ம காப்பி விளையும் பகுதி கேட்டால் கூட இங்கனக்குள்ளேயே என்ன செய்யலாம், நீங்கள் போட்டுக்கலாம், சரிங்களா? அடுத்து பழவேற்காடு ஏரி. இந்த பழவேற்காடு ஏரின்னு சொல்லி டேரெக்டாக கேட்கலாம், ரொம்ப முக்கியமான ஒன்று. அல்லது பறவைகள் சரணாலயம் இங்கே இருக்குது, சரிங்களா? பழவேற்காடு ஏரி, பறவைகள் சரணாலயம் ரெண்டுமே இங்கே இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு எட்டு இடங்களை நம்ம பார்த்துருக்கோம். பாருங்கள், மன்னார் வளைகுடா, இந்திய பெருங்கடல், பருத்தி விளையும் பகுதி, பழனி குன்றுகள், தேயிலை விளையும் பகுதி, தொட்டபெட்டா, சோழமண்டல கடற்கரை, பழவேற்காடு ஏரி. ஸோ எட்டு இடங்களை பார்த்துருக்கோம். அதே மாதிரி இரண்டாவது வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வங்காள விரிகுடா ரைட் சைடில் கிழக்கே கொடுத்துருக்கோம். அது மாதிரி காவேரி ரொம்ப முக்கியமான ஒரு ஆறு தமிழக வரைபடத்தில், இந்திய வரைபடத்துலையும் கேட்பாங்க. அது மாதிரி நீலகிரி குன்றுகள், நான் சொன்னேன்னா டீ அதிகமாக விளையும், தேயிலை, காஃபியும் போடலாம், சரிங்களா? அடுத்து மேட்டூர் அணை. மேட்டூர் அணை ரொம்ப முக்கியமான ஒரு இது, அணையில் கேட்பாங்க. நம்ம வந்து அந்த பல்நோக்கு திட்டங்களை படிச்சிருப்பீங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் பாருங்கள், எங்கே இருக்குன்னு பாருங்கள். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம். வேடந்தாங்கல் டேரெக்டாக கேட்கலாம், அல்லது பறவைகள் சரணாலயம் ஏதேனும் ஒன்றுன்னு கேட்டால் வேடந்தாங்கல் நீங்கள் குறிக்கலாம். அடுத்து காப்பி விளையும் பகுதி, பழனி குன்றுகளில் அந்த இதுக்கு கீழே காப்பி விளையும் பகுதி குறிக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட்டு கன்னியாகுமரி. இந்த கன்னியாகுமரி என்ன அப்படின்னா கல்வி அறிவு அதிகம் உள்ள மாவட்டம் கேட்டாங்கன்னா இங்கே குறிங்க. இது கன்னியாகுமரியில் வரும். கன்னியாகுமரி திருநெல்வேலி முடிய நல்லா கல்வி அறிவு சிறப்பானதாக, ஆனால் கன்னியாகுமரி தான் பெஸ்ட்டு, சரிங்களா? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு அப்படிம்பாங்க. ஸோ கன்னியாகுமரியில் தான் அதிக கல்வி அறிவு கொண்ட மாவட்டம் தமிழ்நாட்டில், சரிங்களா? அடுத்து பாக் நீர் ஸ்ட்ரெயிட், பாக்ஸ் நீர் சந்தி, பாக் நீர் சந்தி. ஸோ இதில் நம்ம எட்டு இடங்கள் பார்த்துருக்கோம். கல்வியறிவு அதிகம் உள்ள மாவட்டம், காப்பி விளையும் பகுதி, பாக்நீர் சந்தி, காவிரி, வங்காள விரிகுடா, வேடந்தாங்கல், மேட்டூர் அணை, நீலகிரி குன்றுகள். சரிங்களா? மூன்றாவது வரைபடமாக அடுத்து ஒரு எட்டு இடம் பாருங்கள். இதில் அகஸ்திய மலை, அகஸ்திய மலை அடிக்கடி கேட்குறாங்க, இந்திய வரைபடத்துலையும் கேட்பாங்க. இந்த மாதிரி ரப்பர் அதிகம் விளையும் பகுதி கன்னியாகுமரி தான். ரப்பர் அதிகம் விளையும் பகுதி கன்னியாகுமரி. கல்வியறிவு அதிகமான உள்ள மாவட்டம் கன்னியாகுமரி. அதே மாதிரி வருசநாடு குன்று ரொம்ப முக்கியமானது. இங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா காப்பி விளையும் வருசநாடு குன்று. சரிங்களா? வருசநாடு குன்று ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ், அடிக்கடி கேட்குறாங்க வருசநாடு மலை தொடர் அப்படிம்பாங்க. ஆனைமலை, இந்த ஆனைமலை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ் தமிழ்நாடு வரைபடத்தில். சரிங்களா? அடுத்து கரிசல் மண், தமிழ்நாட்டு பகுதியில் கரிசல் மண் எங்கே இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னா இங்கே தான் கரிசல் மண். சரிங்களா? இங்கே தான் பருத்தி அதிகமாக விளையும். கோவை கோவை கோயம்புத்தூர் சொல்லுவாங்களா அந்த பகுதி. அடுத்து பிச்சாவரம். பிச்சாவரம் வந்து என்ன எங்களுக்குள்ள மாக்கா போட்டிருக்கேன் அப்படின்னா மாங்க்ரோவ் காடுகள். பிச்சாவரம் அப்படின்னா மாங்க்ரோவ் காடுகள் அல்லது சதுப்பு நில காடுகள் சொல்லுவாங்க. ஸோ இங்கே வேதாரண்யத்தில் அது இருக்குது மாங்க்ரோவ் காடுகள். வேதாரண்யம் டைரெக்டாக கேட்கலாம், அல்லது மாங்க்ரோவ் காடுகள் ஏதேனும் ஒன்று கேட்டால் இந்த ரெண்டில் ஒன்று நீங்கள் குறிக்கலாம். சரிங்களா? அடுத்து தென்னிந்தியாவின் சாரி சென்னை. சென்னை எப்படி கேட்கலாம்? அதாவது ஆசியாவின் டெட்ராய்டுன்னு சொல்லி கேட்கலாம். இந்தியாவோடத்தையும் கேட்பாங்க, தமிழ்நாட்டிலையும் கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பன்னாட்டு விமான நிலையம் ஏதேனும் ஒன்றுன்னு கேட்டால் சென்னையை குறிக்கலாம். அதே மாதிரி திருச்சியை குறிக்கலாம், இங்கனக்குள்ளே திருச்சி வருங்க. அதே மாதிரி மதுரையை குறிக்கலாம், இங்கனக்குள்ளே வரும். சரிங்களா? ஸோ இந்த மூணையுமே நீங்கள் குறிக்கலாம், திருச்சி, மதுரை, சென்னை பன்னாட்டு விமான நிலையம். ஸோ நான் ஒன்று மட்டும் குறிச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த பகுதியை நம்ம ஒரு எட்டு இடம் பார்த்துருக்கோம். சரிங்களா? அடுத்து நாலாவது வரைபட பயிற்சியாக நம்ம பார்க்க இருக்கிறோம். நாலாவது வரைபட பயிற்சி. இந்த நாலாவது வரைபட பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலு, தமிழ்நாடு வரைபடத்தில் புவியியல் பகுதியில் நான்காவது வரைபடமாக நம்ம இன்னொரு எட்டு இடங்கள் பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் தூத்துக்குடி. தூத்துக்குடியை பன்னாட்டு விமான நிலையம் கேட்கலாம், முக்கிய துறைமுகம்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? ஸோ ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுமாதிரி உப்பு அதிகமாக கிடைக்கக்கூடிய பகுதி தூத்துக்குடி, உப்பளங்கள். சரிங்களா? அதுமாதிரி முல்லை பெரியார் அணை அடிக்கடி கேட்குறாங்க. இது இந்த கார்னரில் வரும், உள்ளே தள்ளி வரும் முல்லை பெரியார் அணை. அடுத்து நீலகிரி. நீலகிரி எப்படி கேட்கலாம் அப்படின்னா டைரெக்டாக நீலகிரின்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா குறைந்த மக்கள் அடர்த்தி அப்படின்னு கேட்கலாம். குறைந்த டென்சிட்டிம்பாங்க, அதாவது லோ டென்சிட்டி இன் பாப்புலேஷன் அப்படின்னா குறைந்த மக்கள் அடர்த்தி அப்படின்னா நீலகிரி. அல்லது எப்படி கேட்கலாம், அதிக பாலின விகிதம் நீலகிரி. சரிங்களா? அதிக பாலின விகிதம், ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அது வந்து என்னது நீலகிரி, ரொம்ப முக்கியமானது. ரெண்டு இதில் மறைமுக இன்டைரக்ட் டைரக்ட் கொஸ்டின் இன்டைரக்ட் கொஸ்டினாக நீலகிரியை கேட்கலாம். டேரெக்டாக கேட்டால் நீலகிரின்னு கேட்பாங்க. அடுத்து சேலம், இரும்பு எஃகு, இரும்பு உருக்காலைன்னு சொல்லுவாங்களே, அது சேலத்தில் இருக்குது. ஸோ இரும்பு கிடைக்கக்கூடிய பகுதியை கூட நீங்கள் என்ன செய்யலாம், இரும்பு தொழிற்சாலைன்னு கேட்டால் சேலம் குறிக்கலாம். சேலத்தில் தான் மாம்பழம் அதிகமாக விளையும். அது மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் வித்துக்கள் ரொம்ப முக்கியமான பிளேஸ், இங்கே குறிச்சிருங்க எண்ணெய் வித்துக்களை. அடுத்து எண்ணூர், எண்ணூர் வந்து ஒரு துறைமுகம், ரொம்ப முக்கியமான துறைமுகம். சென்னை, எண்ணூர், தூத்துக்குடிலாம். ஸோ எண்ணூர் இங்கே குறிக்கணும், சென்னை இங்கே குறிச்சிருக்கேன் பாருங்கள். அதிக மக்கள் அடர்த்தி, குறைந்த மக்கள் அடர்த்தினா நீலகிரி, அதிக மக்கள் அடர்த்தி அப்படின்னா சென்னை குறிக்கலாம். அதான் ஆ மா ஆன்னு போட்டிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக எழுதணும், தனியாக கீழே கூட எங்களுக்குள்ளே எழுதுங்க, சரிங்களா? அதிக மக்கள் அடர்த்தினா சென்னை குறிக்கலாம். த சென்னை வந்து தமிழ்நாட்டின் பன்னாட்டு விமான நிலையம், அதுவும் குறிக்கலாம், சரிங்களா? அடுத்து நெய்வேலி லிக்னைட் மங்க், பழுப்பு நிலக்கரி கிடைக்கக்கூடிய இடம் நெய்வேலி. தமிழ்நாட்டின் நெய்வேலி கிடைக்கக்கூடிய பகுதின்னு கேட்டால், அதாவது நெய்வேலின்னு கேட்கலாம் டேரெக்டாக, அல்லது பழுப்பு நிலக்கரி கிடைக்கக்கூடிய பகுதி, அல்லது நிக்லைட் லிக்னைட் லிக்னைட் சொல்லுவாங்க, அது கிடைக்கக்கூடிய பகுதி நெய்வேலி, சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இதில் எட்டு இடம் பார்த்துட்டோம், ரொம்ப முக்கியமான பிளேஸு. அடுத்து இன்னொரு எட்டு இடம் பார்க்க இருக்கிறோம். என்ன அப்படின்னா Tirunelveli to Chennai railway track குறிச்சிருக்கோம். திருநெல்வேலியிலேருந்து சென்னை, இடையில மதுரை, திருச்சி நீங்கள் குறிச்சிக்கோங்க. இது வந்து ரெண்டு வழித்தடமாவது நீங்கள் குறிக்கணும், ஒரு மாடலுக்காக குறிச்சிருக்கேன். இதே மாதிரி கோயம்புத்தூர் டு சென்னை கேட்கலாம், அப்போ வந்து இடையில சேலம் வரலாம். ஸோ இதை பார்த்துக்கோங்க, ஏதோ ஒன்று பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல டார்க்காக போட்டிருக்கேன்னா இது வந்து என்ன அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை கேட்பாங்க, குறித்து வச்சுக்கோங்க. அது மாதிரி திருநெல்வேலி, திருநெல்வேலி வந்து முக்கியமான ஒரு இடம். அடுத்து பார்த்திங்கன்னா வைகை ரிவர், தமிழ்நாட்டில் வைகை ஆறு கேட்கலாம், மதுரையில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சேர்வராயன் குன்றுகள், இங்கனக்குள்ளே பார்த்தீங்கன்னா கல்வராயன் குன்றுகள் வரும். சேர்வராயன் குன்றுகள், கல்வராயன் குன்றுகள் பக்கத்து பக்கத்து வரும், சரிங்களா? அது தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் அப்படின்னு டேரெக்டாக இன்டெரக்டாக கேட்பாங்க கோயம்புத்தூரை, சரிங்களா? தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் கோவை இங்கே தான் இருக்குது. குறைந்த பாலின விகிதம், குறைந்த பாலின விகிதம் இங்கக்குள்ளே இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸு தருமபுரி. குறைந்த பாலின விகிதம் தருமபுரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிக பாலின விகிதம் நீலகிரின்னு சொல்லி இங்கே பார்த்தோம். அடுத்து தோல் தொழிற்சாலை அதிகமாக உள்ளது, எங்கே இந்த இருக்குது வேலூர், தோல் தொழிற்சாலைகள் அதிகமாக உள்ளது. அது மாதிரி பார்த்திங்க அப்படின்னா காஞ்சிபுரம் பட்டு உற்பத்தி, சில்க்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், சரியா? பட்டு தொழிலாளர்கள். ஸோ காஞ்சிபுரம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த பகுதியில் இன்னும் ஒரு எட்டு இடங்கள் பார்த்துருக்கோம் மாணவர்களை. கிட்டத்தட்ட நாற்பது இடங்களை தமிழக வரைபடத்தில் பத்தாம் வகுப்பு சமூக பாடம் புவியியலில் நம்ம கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலுக்கு பார்த்துருக்கோம். இதை நாங்கள் நீங்கள் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி பழகுங்க. கண்டிப்பாக நூறு மார்க் வாங்கக்கூடிய பிள்ளைங்கள் இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள், இதை ஒதுக்கி வைக்க வேண்டாம், சரிங்களா? ஸோ அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற வாழ்த்துக்கள். நன்றி.